ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வாங்கள் இன்றைக்கான தலைப்பை பார்ப்போம். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருக்கு அருவருப்பானவன். வாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். நிதானமாக கர்த்தருடைய வார்த்தை முழுமையாக கேளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும் என்று கர்த்தர் சொல்கிறார். விசுவாசிங்கள். கர்த்தர் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். நம்மளுக்கு உதவி செய்ய கர்த்தர் வல்லவராக இருக்கார். அவரை நோக்கி கூப்பிடுங்கள். விசுவாசிங்கள். முதலாவது விசுவாசிங்கள். அப்பொழுது அற்பு அற்புதங்கள் நடக்கும். வாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். தன் மகனையாவது தன் மகளையாவது ஒன்று திக்கற்ற தீக்கட்ட பண்ணுகிறவனும் குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் அஞ்சகம் பார்க்கிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் சன்னத்தக்காரனும் மாயை வித்தைக்காரனும் செத்தவர்களிடத்தில் குறி கேட்கிறவர் கேட்கிறவனும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டாம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். இப்படிப்பட்ட அருவருப்புகளின் நிமித்தம் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன் முன்னின்று துரத்தி விடுகிறார். உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாயிருக்க கடவாய். உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், பதினோராம் வசனம், பன்னெண்டாம் வசனம், பதிமூணாவது வசனம். இந்த வசனத்தை நீங்கள் தினமும் படிங்கள். உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை தெளிவுபடுத்துவார். கடைசி வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர். உலகத்தில் இன்னைக்கு அநேக தெய்வங்கள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தெய்வங்களை வணங்கி கொண்டிருக்கார். ஆனால் நம்ம வணங்குகிற தெய்வம் கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர்.
என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அவர்கள் இடும்பு செய்த காரியத்தில் அவர்களை மேற்கொண்டார் என்று சொல்லி. யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தர் தெளிவாக இந்த வார்த்தையில் சொல்கிறார். கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர். விசுவாசிங்கள், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய காரியங்களை கர்த்தரிடத்தில் ஒப்புவிப்போம். கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் தப்புவிப்பார், கர்த்தர் பாதுகாப்பார். இன்றைய வார்த்தையை கேட்ட, கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட உங்களை, பார்த்த உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. மறக்காமல் உங்களது லைக் பட்டனை லைக் செய்து விடுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். கமாண்ட் பட்டனில் கமாண்ட் செய்து விடுங்கள். Thank you, thank you. God bless you.